இந்த மக்கள் செயல் அமைப்பு என்பவர்கள் யார்? எப்போது இது ஒரு கட்டமைப்பாக இருப்பது சிறப்பு என்று நீங்கள் நினைத்தீர்கள்? எப்படி இந்த மக்கள் செயல் அமைப்பின் முன்னணி செயற்பாட்டாளர்கள் இணைந்து வந்தீர்கள்? அவர்கள் யார் என்பதை இணைத்துக் கொண்டு பேசுங்கள்.
மக்கள் மக்கள் செயல் என்கின்ற அமைப்பு பல தன்னார்வ இளைஞர்கள் வேறு வேறு அமைப்புகளில் இருந்த அந்த அமைப்புகளை ஒன்று சேர்ந்த ஒரு அமைப்பாகத்தான் காணப்படுகிறது. இதில் ஒரு ஐந்து ஆறு அமைப்புகள் காணப்படுகின்றன. குறிப்பாக எனக்கு நான் ஞாபகத்தில் வருகின்ற அமைப்புகளின் பெயரை நான் இதில் பதிவு செய்து செல்லலாம் என்று நினைக்கின்றேன். இதில் முக்கியமாக உலகத்தமிழ் மாணவர் ஒன்றியம், சிறகுகள் அமையம், தென்மராட்சி ஒன்றியம், இளவாலை வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போன்ற பல்வேறுபட்ட தன்னார்வ இளைஞர்கள் இதுவரை காலமும் எந்த விதமான சுயநலமும் அல்லாது தங்களுடைய பங்களிப்புகளை கல்வி மற்றும் இயற்கை அனர்த்த காலங்களில் செய்து வந்த அமைப்புகள் ஒன்றிணைந்துதான் இந்த மக்கள் செயல் என்ற ஒரு அமைப்பு ஆஹ் செயற்பட்டு கொண்டு வந்திருக்கிறது. இந்த அமைப்பு இவ்வளவு காலமும் சமூக, பண்பாட்டு, கலாச்சார, கல்வி மற்றும் இயற்கை அனர்த்தங்களைத்தான் அவர்கள் தங்களுடைய பணிகளாக அதிக அளவில் செய்து வந்து கொண்டிருந்திருந்தார்கள். இந்த ஆஹ் செம்மணி விவகாரத்தில் அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கான முக்கியமான ஒரு ஆரம்பமான காரணமாக இருந்தது செம்மணி விவகாரமானது மீண்டும் தோண்டப்படுகின்ற ஒரு நிலைமை வந்திருந்தது. அது எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே தெரிந்த விடயம். அங்கு ஒரு கட்டம கட்டுமான பணிக்காக தோண்டப்பட்டுகின்றது பொழுது எலும்புகள் வர தொடங்கி இருந்தது, அது வெளிக்கொணரப்பட்டிருந்திருந்தது.
ம்.
அதன் பிற்பாடு சிறு குழந்தைகளுடைய, அதாவது பராயமடையாத குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் வரப்பட்டு அது மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. அப்பொழுதுதான் இந்த ஏற்பாட்டு குழுவில் இருந்த, அதாவது மக்கள் செயல் அமைப்பினரிடம் ஒரு கேள்வி ஏற்பட்டது. இது போராட்டம் நடைபெற்ற காலத்தில், அதாவது ஈழத்தமிழர்களுடைய உள்நாட்டு யுத்தம் நடைபெற்ற கால பகுதியில் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் பராயமடையாத ஒரு குழந்தை கூட இந்த போராட்டத்தினுடைய போராளியா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது.
ம்.
இந்த பிள்ளையினுடைய எலும்புக்கூடு, இத்தனை பராயமடையாத பிள்ளையினுடைய எலும்புக்கூடு வருகின்றது என்று சொன்னால் அதனுடைய பின்னணி என்ன?
ம்.
இதற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அதாவது மனித உரிமை சட்டங்களாக இருக்கலாம், மனிதாபிமான சட்டங்களாக இருக்கலாம், அனைத்துமே ஒரு நாட்டில் போராட்டம் நடக்கின்றதோ அல்லது உள்நாட்டு போரோ அல்லது இரண்டு நாடுகளுக்கு இடையான போராக இருந்தாலும் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் என்றதைத்தான் உறுதியாக சொல்கின்றது. அந்த ஒரு ஆரம்ப புள்ளிதான் இந்த மக்கள் செயலினுடைய ஏற்பாட்டாளர்கள் இப்படியான ஒரு போராட்டத்தினை ஒழுங்குபடுத்துவதற்கான காரணமாக அமைந்திருக்கின்றது.
ம்.
இது ஒரு தன்னார்வ இளைஞர்கள் சேர்ந்து கட்டமைப்புடன் பயணிக்கின்ற ஒரு அமைப்பாகத்தான் காணப்படுகின்றது.
ம்.
பல இளைஞர்கள் அதில் இருக்கின்றார்கள்.
ம். ம்.